பழம். மாதுளை ஒரு சத்தான பழம். இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. ஆனால் சிலருக்கு சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகம் நிறைந்துள்ளதாக உள்ளது. Vitamin C, vitamin K, folate, potassium மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளன. இது செல்களுக்கு சேதம் விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. மாதுளை இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும், கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தும். சில ஆய்வுகள் மாதுளையில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இருப்பதாக கூறுகின்றன. குறிப்பாக மார்பக மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய்களில் இருந்து இது பாதுகாப்பதாக கூறப்படுகிறது. மாதுளை சிறுநீரக கற்களை உருவாக்கும் அபாயத்தை குறைக்க உதவும். மாதுளையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. சிலருக்கு மாதுளை சாப்பிட்ட பிறகு வயிற்று வலி, அஜீரணம் அல்லது வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். மாதுளை ஒவ்வாமை சிலருக்கு அரிதானது. ஆனால் தோல் அரிப்பு, வீக்கம் அல்லது சுவாசிப்பதில் சிரமம் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தலாம். மாதுளை சாறு இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கலாம். எனவே நீரிழிவு நோயாளிகள் இதை உட்கொள்வதை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது மருத்துவருடன் கலந்தாலோசிக்க வேண்டும். மாதுளை இரத்தத்தை மெலிக்கும் விளைவுகளை கொண்டிருக்கலாம். எனவே இரத்த உறைவு உள்ளவர்கள் அல்லது இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகள் உட்கொள்பவர்கள் மாதுளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் மாதுளை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது கருப்பை சுருக்கங்களை ஏற்படுத்தலாம் அல்லது தாய்ப்பாலின் சுவையை மாற்றலாம். மாதுளையை மிதமாக உட்கொள்வது நல்லது. உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் மாதுளை சாப்பிடுவதற்கு முன் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. மாதுளை சாறு சிலருக்கு அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தலாம். மாதுளை சாற்றை அதிகமாக உட்கொள்வது வயிற்றுப்போக்கு மற்றும் அஜீரணத்தை ஏற்படுத்தும். மாதுளை தோல் பொடியை பேஸ்டாக செய்து முகத்தில் தடவினால் இறந்த செல்களை நீக்கி சருமத்தை பிரகாசமாக்கும். சருமத்தில் உள்ள சுருக்கங்களை குறைத்து இளமையான தோற்றத்தை தரும். சருமத்தை ஈரப்பதமாக மாற்றும். மாதுளை தோல் பொடியை வாய் கொப்பளிக்க பயன்படுத்தினால் பல் தகடு மற்றும் ஈறு நோய்களை தடுக்கலாம். பல்வலி மற்றும் ஈறு பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கும். மாதுளை தோல் பொடி இருமல் மற்றும் தொண்டைப்புண் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தருகிறது. வயிற்றுப்போக்கு மற்றும் செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். கொலஸ்ட்ராலை குறைக்கிறது.